அருள்மிகு மண்ணுண்ட மகான் மல்லையசாமி ஜீவசமாதி குருபூஜை அழைப்பிதழ். மல்லையாவின் அற்புதங்கள். சீடர் ஜெயராம் சாமி, அவருடைய துணைவியார் மாலா அம்மையார். மண்ணுண்ட மகான் மல்லையசாமி, மல்லையதாசன், மல்லையாவின் சீடர் ஜெயராம் சாமிகள், மல்லையாவின் அற்புதங்கள்.
மண்ணுண்ட மகான் மல்லையசாமி ஜீவசமாதி, சென்னை சோழவரம் Karanodai ஜனப்பன் சத்திரம் கூட்டு ரோடு பஸ் ஸ்டாப். அங்கேருந்து Karanodai பாலத்துக்கு கீழே சாமியோட ஜீவசமாதி இருக்குது. ஜனப்பன் சத்திரம் கூட்டு ரோடு பஸ் ஸ்டாப்னு கேட்டு வரணும்.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை, live prayers for you, Siddhars blessing, Siddhar secrets in YouTube channel, daily night 9 PM IST Vada.